Praise the Lord. Hallelujah. இந்த காலத்துக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறது என்ன? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் நான் பேசினப்போ நான் உங்களுக்கு 3 காரியங்கள் நாம் மறக்க வேண்டியவைகள் அல்லது எவைகளில் நாம் நிலைத்திருக்க கூடாது, எவைகளை நாம் பிடித்து கொண்டு இருக்கக்கூடாது என்று சொல்லி 3 காரியங்களை நான் உங்களுக்கு சொன்னேன். என்னென்ன காரியம் சொன்னேன்? முதலாவது கடந்த காலத்தினுடைய பாவங்கள், ரெண்டாவது அந்த பாவத்தினால் உண்டான பல போராட்டங்கள், தண்டனை மாதிரி வந்து நம்மள, ஆக்சுவலாக தண்டனை கிடையாது, ஆண்டவர் தண்டிக்கிறது இல்லை, பட் என்னன்னா சாத்தான் கொண்டு வந்து வைக்கிறதற்கு நம்ம வாசலை திறந்து கொடுத்தோம், ரைட்? ஸோ நம்ம வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் இருந்தது. முதலாவது பாவங்கள், கடந்த காலத்தின் பாவங்கள். ரெண்டாவது கடந்த காலத்தினுடைய பாடுகள், உபத்திரவங்கள். மூன்றாவதாக கடந்த காலத்தினுடைய உறவுகள், பாவத்துக்குள் நம்மை நிலைத்திருக்க பண்ணின உறவுகளை நம்ம மறக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். We must forget those past relationships. சரி, இன்றைக்கு அடுத்த நாளை சொல்லி முடிக்க போறோம். ரொம்ப அழகா 7 காரியங்கள் நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். அந்த 7 நீங்க சிந்தித்து பாருங்க. Maybe there are more. ஆனா ஆண்டவர் இதை தான் நம்மோடு பேசுகிறார். ஸோ நம்ம இதை ஆராய்ந்து பார்ப்போம், ரைட்? ஸோ 3 காரியங்கள் முடிச்சிட்டோம். நாலாவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கடந்த காலத்தினுடைய வெற்றிகளும் சரி தோல்விகளும் சரி, ஆண்டவர் சொல்றாரு அவைகளில் நிலைத்திருக்காதே. ஏன் அப்படி சொல்லுகிறார்? ஏசாயா 43ஆம் அதிகாரம் 16ல இருந்து 19 வசனங்கள் வரைக்கும் வாசிக்க போறோம். Isaiah chapter 43 verses 16 to 19.
சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்கி ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, ஒரு நிமிஷம். இப்ப என்ன இன்ட்ரடக்ஷன் ஆண்டவர் தனக்கு கொடுக்கிறார்? என்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்கிறார்? எதை ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறாரு?
பழைய
சமுத்திரத்துல வழியை, வலிய தண்ணீர்களில் பாதையை உண்டாக்கி, ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி, எழுந்திருக்க கூடாதபடிக்கு ஒருமித்து விழுந்திருக்கவும் ஒரு திரிய போல அணைஞ்சு போகவும் பண்ணினது எங்க?
செங்கடல் செங்கடல் செங்கடல்.
எங்க நடந்தது இது? சிவந்த சமுத்திரத்துல, ரைட்? சிவந்த சமுத்திரத்துல ஆண்டவர் செய்த கிரியை, தான் செய்த கிரியையை சொல்லி தன்னை அறிமுகம் செய்கிறார். ஆனா சொல்லிட்டு உடனே என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு?
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்.
அது ரொம்ப அழகா இருக்குல்ல? சொல்லுகிறதாவது என்ன சொல்லுகிறார்? வாசிங்க.
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
சிந்திக்க வேண்டாம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
சரி, போதும். இப்போ என்ன சொல்றாரு? அந்த he gives them the entire history and then says, பழையவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், அதுல நிலைத்திருக்காத. ஏன் ஆண்டவரே, நீங்க தானே அதை வச்சு தானே உங்களை அறிமுகப்படுத்துறீங்க, அப்புறம் ஏன் அதுலயே நீங்க இருக்க வேண்டாம்னு சொல்றீங்க? நிறைய காரணங்கள் என்னன்னா, அந்த கடந்த காலத்தினுடைய போராட்டத்தையே அவங்க சிந்திச்சிட்டு இருந்தாங்கன்னா, கடந்த காலத்துல அவங்க எதிர்கொண்ட சத்ருவையே நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க முன்னேற முடியாது. நல்லா கவனிங்க. இன்னைக்கு நான் I want to teach you a secret. எத்தனை பேர் கற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்க? பக்கத்துல இருக்கவங்கள ஒரு தட்டு தட்டி முழிச்சிருக்கிறீங்களா? ரகசியத்தை விட்டுறாதீங்க, திறவுகோலை விட்டுறாதீங்கன்னு சொல்கிறீங்க. ஓகே, ரைட், நல்லா கவனிங்க. இப்போ சிவந்த சமுத்திரத்துக்கு வந்தாங்க. சிவந்த சமுத்திரம் இஸ்ரவேல் முன்னேறுவதற்கு ஒரு தடை, ரைட்? அந்த தடையை தேவன் என்ன செஞ்சாரு? அகற்றினார். தடையை அகற்றி பின்தொடர்ந்து வந்த சத்ருவை என்ன பண்ணிட்டாரு? சிவந்த சமுத்திரத்துல மூழ்கி போயிட்டாங்களா? திரிய அணைக்கிறது மாதிரி அணைச்சு போட்டாரா? அதுக்கப்புறம் இஸ்ரவேல் என்ன செஞ்சாங்க? சிவந்த சமுத்திரத்தை கடந்த உடனே இஸ்ரவேலர் என்ன செஞ்சாங்கங்க? கானான் தேசத்தை நோக்கி நடைப்பயணம் போயிட்டே இருக்கிறாங்க. சத்ருவுக்கு என்ன ஆச்சு? சத்ருவுக்கு என்ன ஆச்சு? அவன் கதை க்ளோஸு, அவன் கதை முடிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் எகிப்தியன் அவர்களை பின்தொடர்ந்து வரவில்லை. அல்லேலூயா. நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு போராட்டத்தை சந்திக்கிறீங்க, ரைட்? உங்க சிவந்த சமுத்திரம் ஒரு வியாதியா இருக்கலாம், ஒரு பெரிய போராட்டமா இருக்கலாம், ஒரு பண பிரச்சனையா இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம், ரைட்? இப்ப நீங்க வந்து அந்த சிவந்த சமுத்திரத்தை நிக்கிறீங்க, போராட்டம் உங்களுக்கு முன்னாடி இருக்கு. நீங்க ஆண்டவரை நம்பி இருக்கீங்க. ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு?
வழியை உண்டு பண்ணி வழி
சமுத்திரத்தை பிளந்து உங்களுக்கு முன் நிற்கிற தடையை அகற்றி உங்களை கடந்து போக பண்ணிட்டாரு. நீங்க ரொம்ப வியாதிப்பட்டிருந்தீங்க, போராடினீங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணீங்க, ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை தந்தார், நீங்க கடந்து அக்கறைக்கு வந்துட்டீங்க, ரைட்? இப்ப நீங்க உங்க வாழ்க்கையை பின் தொடர்ந்து நடத்தி கொண்டே போகிறீர்கள். நீங்க சந்தித்த சத்ரு எங்க இருக்கிறான் இப்போ?
பின்னாடி
நீங்க எத்தனை பேருக்கு விளங்குது? திரும்ப நான் சொல்றது திரும்ப சொல்லட்டுமா? நீங்க வியாதிப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோ, வியாதியே எடுத்துக்கோ. நீங்க வியாதிப்பட்டிருக்கீங்க, இது உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கிற ஒரு சிவந்த சமுத்திரம். வியாதி வந்துட்டா எனக்கு தெரியும் என்ன நடக்கும்னு.
நமக்கு வர தேவையில்ல, வீட்டில் இருக்கிற ஒருத்தர் சிக்காப்படுத்தாலே நமக்கு என்ன ஆகுன்றது எனக்கு தெரியும். ரைட்டா? நான் கடந்து வந்திருக்கேன். ஒரு பாயிண்ட்ல I lost all my, சரி அவ்வளோதான் மினிஸ்ட்ரியே க்ளோஸ்ன்ற லெவலுக்கு நான் வந்திருக்கேன். That's why I'm telling you, right? ஒரு சின்ன போராட்டம், பிரச்சனை, பலவீனம், சோர்வு ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா நம்மளை வந்து முன்னேறுவதை பிசாசு என்ன செஞ்சிடறான்? தடுத்து நிறுத்திடுறான். ரைட்? பட் இப்போ நீங்க அந்த சிவந்த சமுத்திரத்தை நீங்க சந்திச்சிட்டீங்க. சந்திச்சு ஆண்டவர் அதை பிளந்துட்டார் உங்களுக்கு முன்னாடி. நீங்க கடந்த அக்கறைக்கு போயிட்டீங்க. உங்களை பின்தொடர்ந்து அந்த பிரச்சனையை கொண்டு வந்த சத்துரு எங்கங்க?
தண்ணிக்குள்ள.
எங்க இருக்கான்? ஆண்டவர் தண்ணீரை போட்டு அவனுக்கு ஒரு கல்லறை கட்டி அவனை அங்க வந்து மூழ்கடிச்சிட்டார். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதை கடந்து போயும் அவனை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க. கரெக்டா? அவனை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க. என்ன பண்றீங்க? ஆண்டவர் கல்லறை கட்டி எவனுடைய கதையை முடிச்சாரோ வேற சத்ரு வந்து உங்க வாழ்க்கையில போராடிட்டு இருப்பான். கரெக்டா? சிவந்த சமுத்திரத்தை விட்டு முன்னேறினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சத்ருவே கிடையாதுன்னு இல்லை, நிறைய சத்ருக்களை சந்திச்சாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சத்ரு. ஆனால் அந்த சத்ருக்களை சந்திப்பதற்கு தேவன் வழியை திறக்கும் போது இவங்க இன்னமும் சிவந்த சமுத்திரத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கல்லறை கட்டி எந்த சத்ருவை தேவன் அடக்கி போட்டாரோ அதே சத்ருவை நீங்க என்ன செய்றீங்க? தோண்டி புதைக்கப்பட்டவனை உயிர் கொடுத்து எடுத்துக்கொண்டு மறுபடியும் உங்க சூழ்நிலையில கொண்டு வந்து வைக்கிறீங்க. எத்தனை பேருக்கு விளங்கிச்சு? ரைட்? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டாவது, கடந்த காலத்தில் தேவன் உங்களோடு கூட இடைப்பட்ட விதம். ஆக்சுவலி இது பாயிண்ட் நம்பர் 5, ரைட்? ஐந்தாவது பாயிண்ட் நான் சொல்றேன் இப்போ. என்னத்தை மறக்கணும்? தேவன் கடந்த காலத்திலே நம்மோடு கூட இடைப்பட்ட விதங்களை நாம் மறக்கணும். ஏன்? வாசிக்கலாம். சகரியா 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
இப்பொழுதோ இந்த ஜனத்தில் மீதியானவர்களுக்கு நான் முந்தின நாட்களில் இருந்தது போல இருக்க மாட்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ ஆ ஆ நான் முந்தின நாட்களில் இருந்தது போல இருக்க மாட்டேன். அப்படி என்ன ஆண்டவர் செஞ்சிட்டாரு? எப்படி இருந்தாரு? ஏன் முந்தின நாட்கள்ல இருந்தது போல இருக்க மாட்டேன்னு சொல்றாரு? 10ஆம் வசனத்தை வாசிங்க. சக்கராயா 8:10.
இந்நாட்களுக்கு முன்னே மனுஷனுடைய வேலையால் பலனும் இல்லை, மிருக ஜீவனுடைய வேலையால் பலனும் இல்லை, போகிறவனுக்கும் வருகிறவனுக்கும் நெருக்கடியின் நிமித்தம் சமாதானமும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எல்லா மனுஷரையும் ஒருவரை ஒருவர் விரோதிக்க செய்தேன்.
ஓகே. சி, சகரியா சொல்ற காலகட்டம் எந்த காலகட்டம்னா ஆகாய் தீர்க்கதரிசி எழுதுற சேம் காலகட்டம் தான். ரைட்? என்ன செய்யறாங்க? அறுத்து கொண்டு போய் வயல்ல இருந்து அறுவடை அறுத்து கொண்டு போய் அவங்க தானியத்தை வந்து கொட்டுறாங்க. பேரல் நிறைய கொட்டி வச்சோம், ஆனா உள்ள எட்டி பார்த்தா எவ்வளோ இருக்கு?
ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் தான் இருக்கு. பாக்கெட்ல வருமானத்தை போட்டோம், வருமானம் நிக்கல, பொத்தலான பையில போட்டோம்.
பொத்தல் பொத்தல்.
ரைட்? நடந்துச்சா இல்லையா? கரெக்ட். ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் நான் அனுமதிச்சேன். ஏன் அனுமதிச்சேன்? நல்லா கவனிங்க, இங்க நீங்க ஒரு வித்தியாசத்தை புரிந்து கொள்ளணும். நான் சொன்ன முதல் 2 பாயிண்ட் வந்து பாவம், அதனாலே வந்த அஃப்ளிக்ஷன்ஸ், அதனால வந்த பாடுகள். ரைட்? பாவத்துல நீங்க இருந்த போது உங்களுக்கு வந்த பாடுகள், அது ஃபர்ஸ்ட் 2 பாயிண்ட்ஸ். ஆனா இங்க நான் பாவத்தினாலே வந்த போராட்டங்களை குறித்து நான் சொல்லவில்லை. இங்க நான் சொல்றது என்னன்னா, த டீலிங்ஸ் ஆஃப் God. அதாவது நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, கர்த்தருக்குள்ள வந்துட்டீங்க, கர்த்தருக்குள்ள நீங்க நடை போட்டு கொண்டு இருக்கும்போது சில நேரத்துல ஆண்டவர் சில கஷ்டங்களை அனுமதிப்பார். ஏன் ஆண்டவரே நான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே, நான் உங்களை ஏற்றுக்கொண்டனே, நான் தான் உங்க வழியில நடந்துட்டு இருக்கிறேனே, எதுக்கு இதை அனுமதிக்கிறீங்க? ஏதோ ஒரு பாடத்தை கர்த்தர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் கற்றுக்கொள்ளாத ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு உங்கள் கவனத்தை ஈர்க்கும்படியாக கவன ஈர்ப்பு தீர்மானம் ஆண்டவர் போடுறதுதான் இது. வழங்கிட்டீங்களா? Okay, it's not a punishment, right? அங்க நம்ம என்ன பார்த்தோம்? பாவம், பாவத்தினால் உண்டான பனிஷ்மெண்ட்னால வந்த பாடு. ஆனா இங்க பனிஷ்மெண்ட்னால வர்ற பாடு இல்ல, அன்பின் நிமித்தமா தம் பிள்ளைங்களுக்கு கற்றுத்தரணும்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிற ஒரு வழி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் அப்போ சொல்லி கொடுத்ததை இப்போ நினைவு கூறாத. ரைட்? ஏன்னா நம்ம என்ன சொல்லிடுறோம்? ஆமா இந்த ஆண்டவர் இப்படிதான் சொல்வாரு, ஆனா அப்புறம் என்ன செய்வாரு? நம்மள அடிப்பாரு. வாசிங்களேன், ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். Haggai chapter 2 verse 17.
கருக்காயினாலும் விஷ பனியினாலும் கல் மழையினாலும் உங்களை உங்கள் கைகளின் வேலையிலெல்லாம் அடித்தேன், ஆனாலும் நீங்கள் என்னிடத்தில் மனதை திருப்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று எந்த ஜாதி ஜனத்துக்கு சொன்னாரோ அவங்கள்ட்டே சொல்றாரு, உன் கையின் கிரியைகள் எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சேன்? அடிச்சேன்றாரு. ஏன் ஆண்டவரே அடிச்சீங்க? நீ திரும்பல என்கிட்ட, நான் சொல்ல விரும்புகிறத நீ காது கொடுத்து கேட்கல. ரட்சிப்புக்குள்ள வந்துட்டு ரட்சிப்பின் பாதையில நடக்கிற, ரட்சிப்பின் நம்பிக்கையும் நிச்சயமும் உனக்குள்ள வந்த உடனே நீ என்ன செய்யற? உன் இஷ்டப்படி தலைதெறிக்க ஓடிட்டு இருக்க. நல்லா கவனிங்க, ரட்சிப்புக்குள்ள நான் திரும்ப திரும்ப இது திரும்ப திரும்ப ஆண்டவர் இந்த சபைக்கு சொல்லி கொடுக்குற ஒரு காரியம். I don't know why, but நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. God keeps telling us, ஆண்டவர் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லி கொடுக்குற பாடம் இதுதான். நான் உன்னை ரட்சித்து உள்ளே கொண்டு வந்த ஒரு நோக்கம் உண்டு. அது நமக்கு மட்டும் இல்லை, எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தான். அல்லேலூயா. ஆனா அன்பார்ச்சுனேட்டா கிறிஸ்தவர்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க? கிறிஸ்து என்னை ரட்சித்து கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னை ரொம்ப நேசிக்கிறார், என்னை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறார், என்னை உயர்த்தணும்னு நினைக்கிறார், என்னை கனம் பண்ணணும்னு நினைக்கிறார், என்னை பெருக பண்ணணும்னு நினைக்கிறார். இதுதான் நோக்கம். அதெல்லாம் ஆசீர்வாதத்தின், அதெல்லாம் அவருடைய ஒன் மெயின் ஃபோக்கஸினுடைய சைட் டிஷ்ஷஸ் இதெல்லாம். ஹோட்டலுக்கு போயிட்டு தோசை எவ்வளோங்க? 100 ரூபா. சட்னி எவ்வளோங்க? ஃப்ரீ. சாம்பார் எவ்வளோங்க? ஃப்ரீ. வெஜிடபிள் குருமா எவ்வளோங்க? ஃப்ரீ. சரி, எனக்கு சாம்பார், சட்னி, வெஜிடபிள் குருமா இதெல்லாம் கொண்டு வா, எனக்கு தோசை வேணான்னு சொன்னீங்கன்னா என்ன செய்வான் அவன்? ரைட்? புரிஞ்சுக்கோங்க. பல நேரத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஆண்டவர் வச்சிருக்க என் வாழ்க்கைக்கான திட்டத்தை விட்டுறோம். என்னை ஆசீர்வதியும், என்னை பெருக பண்ணும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் பிள்ளைகளை நிலைப்படுத்தும், என் எல்லைகளை விஸ்தாரம் உள்ளதாக்கும், என்னை சமாதானம் உள்ளவனாக்கும், எல்லாம் கேட்கிறோம். ஆனா என்ன நோக்கத்துக்காக என்னை பிடிச்சிருக்கிறீங்க ஆண்டவரே? நான் எதுக்காக உங்களுக்கு தேவை? உங்க குடும்பத்துல எத்தனை பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க? உங்க காடுகளே அதுக்கு சாட்சி. கரெக்டா? நம்ம குடும்பத்துல எத்தனை பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க? அவங்களெல்லாம் விட்டுட்டு எதுக்காக ஆண்டவர் உங்க மேல வந்து கையை வச்சாரு? ஆண்டவர் ஏன் உங்களை வந்து பிடிச்சாரு? கேளுங்க, ஆண்டவரே எதுக்காக, என்ன நோக்கம்? Why have you brought me in, Lord? What do you want me to do? என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் ஆண்டவரே? எனக்கு கற்பியும். ஒவ்வொரு நாளும் கேட்கணும், இன்னைக்கு என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? செய்யும் ஆண்டவரே. I give my life to, நான் கொடுக்குறேன் ஆண்டவரே. இன்னைக்கு உங்க சித்தத்தை தவிர எனக்கு வேற எதுவும் வேணாம். ஹல்லேலூயா. கொடுத்தீங்கன்னா மற்ற எல்லாம் வரும். ஆனா நம்ம அந்த மெயின் ஃபோக்கஸை பிடிக்காத வரைக்கும் தான் இதெல்லாம் நம்மளை என்ன செஞ்சுட்டு இருக்கோம், குத்திட்டு இருக்கோம். கையிட்டு வேலையை செய்கிறேன், எனக்கு ஆசீர்வாதம் இல்லை. சம்பாதிக்கிறேன், ஆனாலும் சமாதானம் இல்லை. எல்லாம் இருக்கு, ஆனா ஒண்ணு இல்லாதது போல இருக்கு. ஹல்லேலூயா. அடுத்தது ஆறாவது காரியம், கடந்த காலத்தினுடைய இருள், டார்க்னஸ் சொல்றோம். பட் ஆங்கிலத்துல க்ளூம். க்ளூம் அப்படின்னா சேட்னஸ், துக்கம், அதனுடைய ஒரு அந்த ஒரு மந்த நிலை. வாசிக்கலாம், ஏசாயா 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டு இருப்பதில்லை.
ஆ ம் ஆ ஆ
ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார்.
ஆ ஆ ஓகே, இங்க சொல்றாரு கடந்த காலத்தினுடைய அந்த இருள் நீங்க போகுது. ரைட்? கடந்த காலத்தின் இருண்டிருப்பது போல இருண்டிருப்பதில்லை. ஏன் அவங்களுக்கு இருள்? நப்தலி தேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நப்தலிக்கும் ஜபுலோனுக்கும் இஸ்ரவேல்ல நார்தர்ன் மோஸ்ட் டெரிட்டரி அவங்களுக்கு கிடைச்சது. நார்த்தில் இருக்கிற வடநாட்டில் இருக்கிற நார்தர்ன் மோஸ்ட் டெரிட்டரி. இப்போ இப்படி வச்சுக்கோங்களேன், நமக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர், மேலே இருக்கிறது இன்னொன்று உத்தரப்பிரதேஷ், ரைட்? இது ரெண்டு மாதிரி செபுலோன்க்கும் நப்தலிக்கும் கிடைச்சது. நப்தலிக்கு கிடைச்ச தேசம் ரொம்ப செழிப்பான தேசம், நல்ல பச்சை பசேர்னு ஃபர்டைல் லேண்ட். ஆனா அவனுக்கு ஏன் இருள்? அவனுக்கு தான் நல்ல தேசம் கிடைச்சிருக்கே, அவனுக்கு தான் நல்ல ஃபர்டைல் லேண்ட் கிடைச்சிருக்கே. பிரச்சனை என்னன்னா, நம்ம நாட்டில் அங்க இருக்கிற ரெண்டு பிரதேசத்துக்கு என்னங்க பிரச்சனை சொல்லுங்க பாப்போம்? அங்கிட்டு இருந்து சத்துருக்களுடைய யுத்தம் தான் நமக்கு பிரச்சனை, கரெக்டா? அங்கிட்டு இருந்து சத்துருக்கள் அந்த ரெண்டு பிரதேசங்கள்ல இருக்கிற மக்களை டார்ச்சர் பண்றதுதான் பெரிய பிரச்சனையே. அதே போலதான் நப்தலிக்கும் செபுலோனுக்கும் பக்கத்துல இருக்கிறது அசீரியா. அசீரியன் தேசத்துக்குள்ள நுழையணும்னா எங்க வருவான்? முதல்ல அடி வாங்குறது செபுலோனும் நப்தலியும் தான், ரைட்?
நப்தலி
அதனால்தான் அந்த பேசேஜ்ல ஏசாயா எழுதுறாரு, ரத்தத்தில் புரண்ட உடுப்பும் ஆயுத வர்க்கங்களும் என்ன செய்யும்? அக்கினிக்கு இரையாக்கப்படும் சொல்றாருல்ல.
இரையாக சுட்டெரிக்கப்படும்.
நான் சொன்னேன், நம்ம new year அன்னைக்கு நான் சொன்னேன், ரத்தத்தில் புரண்ட உடுப்பு, ரைட். அந்த சோல்ஜருடைய கார்மெண்ட், அவன் யுத்தத்துக்கு போய் எத்தனை பேரை கொல்றானோ அத்தனை ரத்தமும் அவன் மேல தெளிச்சிருக்கும். அந்த ரத்தத்தினாலே கரைப்படைந்த கார்மெண்ட். ஆனா நான் சொன்னேன், ஆயுத வர்க்கம் என்று சொல்லும்போது டிராம்பிங் பூட்ஸ், அதாவது பூட்ஸை வச்சு எட்டி மிதிச்சு உதச்சி அவன் மேற்கொண்டு போறதுக்குரிய பூட்ஸ்ன்னு சொன்னேன், ரைட்டா? இது ரெண்டும் எதை குறிக்குதுன்னா, அசீரியன் அவர்களை டார்ச்சர் பண்ண எல்லா டார்ச்சரும், ரைட்? உங்களுக்கு எப்படி டார்ச்சர் வருதுன்னு யோசித்து பாருங்க. மேபி நீங்கள் போராட்டம், சத்ருவோடு போராடி போராடி, ஆவிக்குரிய போராட்டம், சரீர பிரகாரமான போராட்டம், போராடி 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 சோர்ந்து போயிருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த சோர்விலேயே உட்கார்ந்துராத. காரணம் என்ன? சோர்ந்து போயிருந்தவர்களுக்கு நான் விடுதலையை கொண்டு வந்தேன். ஏசாயா 9:2 வாசிக்கலாம். ஏசாயா 9:2.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
ஓகே, இருளில் நடக்கிற ஜனங்கள் தான் பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள். அல்லேலூயா. வெளிச்சத்துல இருக்கிறவன் வெளிச்சத்தை காண போறது இல்ல. இருளில் இருக்கிறவன் தான் வெளிச்சத்தை காண முடியும், ரைட்? மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவன் மேல் ஜீவ வெளிச்சம் உதிக்கும். நீங்க சோர்வுல இருக்கிறீங்களா? போராட்டத்துல இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்காக வெளிச்சத்தை விதைத்திருக்கிறார். அந்த பழசையே புடிச்சுக்கிட்டு அங்கேயே உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் எப்படி தெரியுமா, இங்க வந்தா சந்தோஷமா இருப்பாங்க, கைத்தட்டி பாடுவாங்க, சம் மெசேஜை கேட்ட உடனே ஒரு புது பலன் வந்துருச்சு, தெம்பு வந்துருச்சு. ஆனா வீட்டுக்கு போனா திரும்ப வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பழைய காரியம் வர ஆரம்பிச்சிரும். ஐயோ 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 ஐயோன்னு எப்போ பார்த்தாலும் புலம்பல் தான் வீட்டில் இருக்கும், சோகம் தான் இருக்கும். அப்படியே மூஞ்ச பார்த்தீங்கன்னா அப்படியே தொங்க போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. காரணம் என்ன?
நான் இருளை விட்டு வெளியில வர்றதுக்கு எனக்கு மனது இல்லை. இன்னமும் பழைய இருளையே பிடிச்சிக்கிட்டு பழைய சோகத்தையே பிடிச்சிட்டு உட்கார்ந்துருந்தேன்னா you can never have a change in your life. ஏன் தெரியுமா? என் தேவன் இருளில் இருக்கிறவர்கள் மேல் தான் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இருளில் இருக்கிறவர்கள் தான் வெளிச்சத்தை காண்கிறார்கள். உங்க பழைய சோகத்திலே நடை போட போறீங்களா இல்ல வெளியே வர போறீங்களான்றது உங்க கையில இருக்கு. நீங்க தீர்மானிக்கிறதுல இருக்கு. You have to decide. Decide பண்ணலைன்னா நீங்க இருளை விட்டு புறப்பட்டு வரவும் முடியாது, புதியவைகளுக்குள் நுழையவே முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபவுண்டேஷனை போடாம இனி வர்ற வாரங்கள்ல நான் பிரசங்கிக்கிற பிரசங்கத்தை கேட்கறதுல பிரயோஜனம் இல்லை. காரணம் என்ன? இதுதான் அடித்தளம், இதுதான் அடிப்படை. இதெல்லாத்தையும் தேடி பாருங்க. உங்க வாழ்க்கையில தேடி பார்த்து தேடி பார்த்து துரத்துங்க, உங்க வாழ்க்கையை விட்டு ஓடிரு. இந்த பழைய சோர்வு, பழைய பிரச்சனை, போராட்டம், அவங்க கொடுத்த பிரச்சனை, இவங்க கொடுத்த போராட்டம், இதை யோசித்து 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 சோர்ந்து போகாதீங்க. அல்லேலூயா. இன்னொன்று சொல்றேன், எப்பவுமே வீட்டார் தான் நமக்கு சத்ரு. வெளியில இருக்கிறவன் அடிச்சிட்டா கூட தாங்கிடுவோம். வீட்டுக்குள்ளதான் நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையே இருக்கு. ரைட்? வீட்டுக்குள்ளதான் நமக்கு நிறைய பிரச்சனைகளே இருக்கு. எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அல்லேலூயா. ஏன்? ஆண்டவர் உங்களை முன்னேற்றத்திற்கு அழைத்திருக்கிறார். ஒரே இடத்துல நிலைத்திருக்க அழைக்கவில்லை. உங்களை முன்னேற்ற கிறிஸ்து என்னும் பாறையின் மேல் நீங்கள் நிலைத்திருக்கணும். ரைட்? நீங்க நிலைத்திருக்க வேண்டிய ஒரே பாறை கிறிஸ்து.
ஆமென், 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 ஆமென்.
ஆனா அந்த கிறிஸ்து சும்மா இருக்க மாட்டார். அவர் சேனை அதிபர்.
ஹல்லேலூயா.
அவர் முன்னாடி போயிட்டே இருப்பாரு.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
அவரோடு கூட அவர் மேல் நிலைத்திருக்கிறவர்கள் எல்லாரும் முன்னேறி போய்கொண்டு சத்ருவை ஜெயிக்கிறவர்களாய், சத்ருவை தோற்கடிக்கிறவர்களாய் இருப்பார்கள்.
ஆமென், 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 ஆமென்.
அல்லேலூயா. கடந்த காலத்தினுடைய சோகங்கள், சோர்வுகள், the gloom, the darkness of the past, அதை விட்டுருங்க, அதுல வாழாதீங்க. ஏனென்றால் அது உங்கள் முன்னேற்றத்தை தடை செய்யும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரைட்? அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கடந்த காலத்தினுடைய மகிமை. என்னங்க மகிமையை விடக்கூடாது? எப்படி நீங்க மகிமையை விட சொல்றீங்க? சரி, நான் சொல்லலை, நீங்களே வாசித்துருங்க. ஆகாயின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். Haggai chapter 2 verse 9.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
ஓகே, இப்போ ஹாகாய் தீர்க்கதரிசி அங்கே ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிற செருபாபேலிடத்திலும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவாவின் இடத்திலும் போய் சொல்லுகிறார், ஐயா நீங்க கட்டிட்டு இருக்கிற ஆலயத்தை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, முந்தின ஆலயம், முந்தின ஆலயம் எது? சாலமோன் கட்டின தேவாலயம். அந்த முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். அங்க கட்டின ஆலயத்தை போல இவங்க கட்ட முடியுமா?
தகப்பன் சொத்து சேர்த்து வச்சுட்டு போனாரு, அதோடு கூட சாலமோன் இன்னமும் கூட்டி சேர்த்து கணக்கிட முடியாத வெள்ளி, பொன், வெண்கலம், மரம் என்னென்னவோ வச்சு கட்டினார். ரத்தின கற்கள் எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சு அழகா பிரம்மாண்டமா கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் இத்தனை வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து சிறையிருப்புல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. அங்க ஏதோ சம்பாதிச்ச கொஞ்சம் சொத்தை கொண்டாந்து திரும்ப கொண்டாந்து இங்க வச்சிருக்கிறான். அதை வச்சு செய்ய ட்ரை பண்றாங்க. ஆனாலும் அவர்களால முடியல. ஏன்னா இங்க விருத்தி இல்லை. இப்பதான் நான் சொன்னேன், கரெக்டா? என்ன பண்ணுவாங்க? கட்ட முடியுமா? அந்த ஆலயத்தை பத்தி அவர் பேசல. உண்மையை சொல்ல போனால் ஆகாய் தீர்க்கதரிசி உங்களை பற்றியும் என்னை பற்றியும் தான் பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவர் எதை சொல்லுகிறார் என்று சொன்னால், கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் ஸ்தாபிக்கப்பட போகிற மகிமையுள்ள புதிய ஏற்பாட்டு காலத்து சபையை குறித்து தான் அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அல்லேலூயா,
பழைய ஆலயத்தினுடைய மகிமை வேற, புதிய ஆலயத்தினுடைய மகிமை வேற. பழைய ஆலயம் கட்டிடம், புதிய ஆலயம் ஜீவனுள்ள கற்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா,
விளங்கிட்டீங்களா? ஓகே. அப்ப அந்த காலத்தின் மகிமை வேற, இந்த காலத்தின் மகிமை கம்ப்ளீட்லி வேற. அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா.
ஆனா நிறைய நேரத்துல நாங்க சொல்லுவோம், நாங்களே சொல்லியிருக்கோம், ஊழியக்காரர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, சாலமோன் ஆலயத்தை நிரப்பின அதே மகிமை இறங்கி எங்களை நிரப்பட்டும் ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கும் போது அந்த மகிமை இறங்கி வரட்டும், சாலமோன் தேவாலயத்தின் மகிமை இறங்கி வரட்டும். வசனம் என்ன சொல்லுது வாசிங்களேன். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். 2 Corinthians chapter 3 verses 9 to 10.
ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாயிருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதாயிருக்குமே.
ஆ ஆ ம் ஆ ஆ
இப்படியாக மகிமைப்பட்டிருந்த அந்த ஊழியம் இந்த ஊழியத்திற்கு உண்டாயிருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டது அல்ல.
ஆ. ஓகே, பவுல் எதை குறித்து பேசி கொண்டிருக்கிறார்? ஆனால் மோசேயினுடைய அந்த முகம் தேவனுடைய சமூகத்திற்குள் இருந்த பொழுது மகிமையினால நிரப்பப்பட்டு பிரகாசித்ததை குறித்து பேசி கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, அந்த மோசேனுடைய முகத்தை பார்த்து அவருடைய முகத்தின் பிரகாசத்தை போல நாம் பிரகாசிக்கணும்னு நினைக்காத. ஏன்? அவர் கொடுத்த அவருடைய ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியம்? நியாயப்பிரமாணத்தை கொடுத்த ஊழியம். ஆனா நீயும் நானும் கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிற மகிமையின் ஊழியத்தை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் எழுதி கொண்டிருக்கிறார் கொரிந்து சபைக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? கொரிந்து சபைக்கு மட்டும் எழுதலைங்க, உங்களுக்கும் எனக்கும் எழுதியிருக்கிறார். அல்லேலூயா.